வணக்கம் அன்பர்களே கேஎல் லாட்டரி விளையாடும் நண்பர்களே அளவோடு விளையாடுங்கள் என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம் இரண்டே கெஸ்ஸிங் அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் வணக்கம் நண்பர்களே கேஎல் ஆற்றில் விளையாடும் நண்பர்களே செவ்வாய்க்கிழமை ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ரா நம்பர் நானூற்றி அறுபத்தொன்று இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆள்வாடு ஒன்று எட்டு ஏபிசி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நானூற்றி எண்பத்தி நானூற்றி முப்பத்தி எட்டு ஏபி பதினஞ்சு நாற்பத்தி மூணு ஏசி பன்னிரெண்டு நாற்பத்தெட்டு பிசி இருபத்தி அஞ்சு எண்பத்தி மூணு ஏபிபிசிஏசி நாற்பத்தி ரெண்டு பதினெட்டு இதை அவரவர் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதற்கடுத்து வர இருப்பது பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய டிக் டிக்கெட் போடும் நல்ல நேரம் அதனையும் நீங்கள் கண்டு உங்களுக்குரிய நல நேரத்தை தேர்ந்தெடுத்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு நூறு சதவீத பரிசு நிச்சயம் எமது வாட்ஸ்அப்பில் இணைய விரும்பினால் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பத்து அறுபத்தி எண்பத்தி மூணு இந்த எண்ணுக்கு எஸ்எம்எஸ் அல்லது ஃபோன் செய்து விவரங்களை தெரிந்து கொண்டு இணை இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இதற்கான மாத கட்டணம் முப்பது நாட்களுக்கு ரூபாய் நூறு விருப்பம் இருந்தால் இணைந்து கொள்ளலாம் இல்லையென்றால் இந்த நம்பரை வைத்து வெற்றியும் பெறலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன் இனி இதற்கடுத்து வர இருப்பது பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் செவ்வாய்க்கிழமை குழுக்கள் நேரப்படி சுக்கிர ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது அதற்கேற்றால் போல் பனிரெண்டு ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம் மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை ரிசர்வ ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை மதியம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை விருச்சக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை கும்ப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை பகல் பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை அன்பர்களே அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் நூறு சதவீத பரிசு நிச்சயம் ஒரு மண்டலம் என்பது நாற்பத்தி எட்டு நாட்கள் அதில் இருபத்தேழு நட்சத்திரம் பனிரெண்டு ராசிகள் ஒன்பது கிரகங்கள் உள்ளது இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்